திருப்பதி கலப்பட நெய் விவகாரத்தில் புதிய திருப்பமாக நெய்க்கு பதிலாக ரசாயனம் கலந்த பாமாயிலை திருப்பதி தேவஸ்தானத்திற்கு உத்தரப்பிரதேசத்தைச் சேர்ந்த நிறுவனம் ஒன்று வழங்கியிருப்பது சிபிஐ விசாரணையில் தெரிய வந்துள்ளது. ஏற்கனவே பிளாக் லிஸ்டில் வைக்கப்பட்டிருந்த அந்நிறுவனம் ஏஆர் டெய்ரி பெயரை பயன்படுத்தி ஒப்பந்தம் பெற்று மோசடியை அரங்கேற்றியது எப்படி?
ஆந்திராவில் கடந்த ஒய் எஸ் ஆர் காங்கிரஸ் ஆட்சியின் போது திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் லட்டு பிரசாதம் தயாரிக்க கலப்பட நெய் பயன்படுத்தப்பட்டதாக ஆய்வக முடிவில் தெரிய வந்தது. இதுகுறித்து சிபிஐ இயக்குநர் தலைமையில் சிறப்பு விசாரணை குழுவை உச்சநீதிமன்றம் அமைத்தது. இந்த விசாரணை குழு தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு இதுவரை பதினைந்து பேரை கைது செய்து சிறையில் வைத்துள்ளனர். இந்த நிலையில் தேவஸ்தானத்திற்கு கலப்பட நெய்யை சப்ளை செய்த வழக்கில் நீதிமன்ற காவலில் உள்ள ஏ ஆர் டெய்ரி நிர்வாக இயக்குனர் ராஜு ராஜசேகரன், போலே பாபா டெய்ரி இயக்குநர்கள் போமில் ஜெயின், விபின் ஜெயின், வைஷ்ணவி டெய்ரி தலைமை நிர்வாக அதிகாரி அபூர்வா வினயகாந்த் சாவடா ஆகியோர் உயர்நீதிமன்றத்தில் ஜாமீன் மனுக்களை தாக்கல் செய்தனர். இந்த மனுக்கள் வியாழக்கிழமை விசாரணைக்கு வந்தது. அப்போது தேவஸ்தானத்திற்கு கலப்படம் செய்யப்பட்ட நெய்யை சப்ளை செய்ததில் போலே பாபா டெய்ரி முக்கிய பங்கு வகித்ததாகவும் தேவஸ்தானத்திற்கு வழங்கப்பட்டது அசல் நெய்யே அல்ல என்றும் பாமாயில், ரசாயனங்கள் மற்றும் பிற மூலப்பொருட்களை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட கலப்பட நெய் வழங்கப்பட்டதாக சிறப்பு விசாரணை குழு கண்டறிந்திருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. நெய் வழங்குவதற்காக தேவஸ்தானம் சார்பில் ஏ ஆர் டைரி நிறுவனத்துடன் ஒப்பந்தம் செய்திருந்தாலும் முழு மோசடி பின்னணியிலும் போலே பாபா டெய்ரி இருப்பதாக குற்றம் சாட்டப்பட்டது. தேவஸ்தானத்தில் போலே பாபா டெய்ரி நிறுவனம் பிளாக் லிஸ்டில் வைத்துள்ளதால் ஏ ஆர் டெய்ரி மற்றும் வைஷ்ணவி டெய்ரி ஆகிய நிறுவனங்களின் பெயரை பயன்படுத்தி கலப்பட நெய்யை விநியோகித்திருப்பதாகவும் குற்றம் சாட்டப்பட்டது. மேலும் போலி நெய் வழங்க சதித்திட்டம் தொடர்பான ஆவணங்கள் உள்ளிட்ட உறுதியான ஆதாரங்களை சேகரிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டது. இதனை கருத்தில் கொண்டு ஜாமீன் மனுக்களை தள்ளுபடி செய்ய வேண்டும் என கேட்டுக் கொள்ளப்பட்டது. இதையடுத்து இருதரப்பு வாதங்களையும் கேட்ட நீதிபதி டி சி டி சேகர் வழக்கு விசாரணையை இந்த மாதம் பதினேழாம் தேதிக்கு ஒத்திவைத்தார். இதன் மூலம் கலப்பட நெய் விவகாரத்தில் ரசாயனம் கலந்த பாமாயில் விநியோகிக்கப்பட்ட அதிர்ச்சி தகவல் அம்பலமாகியுள்ளது.